கார்த்திமா, நான் அம்மா பேசுகிறேப்பா. எங்கே சாமி இருக்க? நீ ஏன் வீட்டை விட்டு போன? நீ உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ அம்மாட்ட சொல்லியிருக்கலாம்ல. நீ இல்லாமல் நானும் அப்பா தம்பி அம்மாச்சியெல்லாம் எப்படி வீட்டில் இருப்போங்கிறத நீ ஒரு துளி கூட யோசிக்காமல் இப்படி செஞ்சிட்டியப்பா. அப்பாவும் அம்மாவும் பைத்தியக்காரங்களாக ரோடு ரோடாக அலையிறோம், கோயில் கோயிலாக அலையிறோம். கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை, சொந்தக்காரவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை. வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா, அதனால தான் இவன் போயிட்டானான்னு அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு அம்மானால் பதில் சொல்ல முடியலை. ஏன் சாமி இப்படி செஞ்ச? அம்மா விட்டுட்டு எப்படி போக உனக்கு மனசு வந்துச்சு? நீ சொல்லு. நான் அம்மா அப்படியே உன்னை வளர்த்தேன். நீ இல்லைன்னா அம்மா எப்படி இருப்பேங்கிறத ஒரு நிமிஷம் கூட சிந்திக்காமல் இப்படி போயிட்டியப்பா. அப்பாவை பற்றி நினச்சி பார்த்தியா? கார்த்திமா கார்த்திமாம்பாரு. ஒரு துளி கூட யோசிக்காமல் இப்படி செஞ்சிட்டியப்பா. அம்மாச்சி நீ வராமல் சாப்பிட மாட்டாங்க. அவங்கள பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் போயிட்டியே. அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு தெரியும் தானே? அம்மாச்சின்னு திட்டினால்தான் நீ வீட்டுக்கு போயிட்டேன்னு சொந்தக்காரவங்களாம் பேசுகிறாங்க. அவங்கள இப்படி ஒரு சொல்லுக்கு ஆளாக்கி விட்டு போயிட்டியே. உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அம்மாட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஸ்கூல் போக பிடிக்கலையா, இல்லை இந்த ஊர் பிடிக்கலையா, அந்த வீடு பிடிக்கலையா, இல்லை இங்கே இருக்கிற எந்த இடம் பிடிக்கலையான்னு சொல்லியிருக்கலாம்ல. நீ தானே எங்களுக்கு முக்கியம். நீ வந்துரு சாமி, நீ எங்கே இருந்தாலும் வந்துரு. நீ என்ன சொல்கிறியோ நாங்கள் அதுபடி நாங்கள் செஞ்சுக்கலாம். வீட்டை விட்டு போயிட்டோமே, நம்ம எப்படி திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுன்னு யோசிக்காத சாமி. நீ வந்துட்டா போதும். அப்பாவை பற்றி நினச்சி பாரு. நீ வந்துரு சாமி. நீ எங்கே இருக்கியோ எப்படி இருக்கியோ, சாப்பிட்டியா வச்சியான்னு நினச்சி நினச்சி ரொம்ப வேதனையில் இருக்கும். நடக்க முடியல, சாப்பிட முடியல, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பைத்தியம் பிடிச்சி அலையிறோம்ப்பா. நீ எங்கே இருந்தாலும் வந்துரு சாமி. நீ நீ உனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கலாட்டியும் அம்மா நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணுப்பா. தயவு செஞ்சு சொல்லு சாமி. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கேட்குறதுக்கு பதில் சொல்ல முடியலடா தங்கம். அம்மா பற்றி ஒரு துளி கூட யோசிக்காமல் போயிட்டல. தீபாவளிக்கு எப்படி வந்துடுவேன்னு நினச்சோம், ரொம்ப எதிர்பார்த்தோம். அப்படி என்னம்மா அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் உனக்கு கோபம்? எதாக இருந்தால் நீ சொல்லுடா தங்கம். நீ ஒரு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணி அம்மா நான் இங்கே தாம்மா இருக்கேன், நான் நல்லா இருக்கேம்மா, நான் வர நேரம் வீட்டுக்கு வரேம்மான்னு ஒரு வார்த்தை சொல்லுடா தங்கம். கோயில் கோயிலாக அலையிறோம்டா தங்கம். யார் யார் எங்கெங்கே சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் சாமி பார்க்குறோம். வீட்டில் இருக்கிறதுல ஒரு நிம்மதி இல்லை. கார்த்திமா வீட்டுக்கு வந்துடுடா தங்கம். அம்மா பற்றி ஒரு துளினாச்சும் யோசிடா.
உனக்கு அம்மா மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லையா? நீ சொல்லு. அப்பா பாவம் தானே, தம்பி அழுகுறான். உனக்கு ஸ்கூல் போக பிடிக்கலன்னா சொல்லு, எல்லாமே மாற்றிக்கலாம். ஸ்கூல் போக முடியலை, நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னாலும் சொல்லு. எதாக இருந்தாலும் நீ சொல்கிறத தான் சாமி. நீ வீட்டுக்கு வந்தால் திட்டுவாங்கன்னு மட்டும் நினைக்காத. நீ எப்போ வேணாலும் வரலாம், நீ வந்தால் போதும். கார்த்திமா வந்துடுடா தங்கம். கார்த்திமா, வாட்ஸ்அப்பில் நம்பர் போட்டோம், உன்னை பார்த்து கண்டுபிடிச்சி கொடுங்க, யார் பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு தகவல் கொடுங்கன்னு சொன்னோம். அந்த நம்பரை வச்சு அம்மாட்ட வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி தப்பு தப்பாக ஆளுக பேசுகிறாங்க. அம்மானால் தாங்க முடியலடா. இந்த வேதனையெல்லாம் அம்மா கொடுத்துறாத. கூடிய சீக்கிரம் நீ வீட்டுக்கு வரப்பாரு சாமி. ஆளுக பேசுகிற கேள்விக்கு அம்மா இருக்கலாமா வேணாமாங்கிறது கூட எனக்கு தெரியலை. எல்லாமே உன்னால தான் நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். நீ வீட்டுக்கு வந்துருப்பா.